தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இரண்டு மாத காலங்கள் இருக்குது. புரிஞ்சா? இந்த இரண்டு மாத காலங்கள் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, சரி நீ ரெண்டு மாதம் இருக்குல்ல, நாளைக்கு படிச்சுக்கலாம், நம்ம அக்டோபர் மாதம் ஆரம்பித்தா கூட கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடலாம், அதனால வந்து அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் அசால்ட்டாக இருக்கீங்க, ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கீங்க நண்பா. புரிஞ்சா? ஆசிரியர் தேர்வு தேர்வுங்க அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் இப்போ இருந்து படிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா அப்படி இருக்குது. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா, பேப்பர் ஒன் எழுதுறவங்க ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பள்ளி பாட புத்தகம் முதல் கிளியராக கரெக்டாக படிச்சு விடுங்க. ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு இலக்கணமும் ஒவ்வொரு இதையும் புரிஞ்சா? நீங்கள் எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இங்கிலீஷ் படிக்கிற ஒவ்வொரு கிராமம் நல்லா படித்தா மட்டும் தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும் ஒழிய, சும்மா வந்து மேலோட்டம் படித்தா கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியுமா கேட்டால் கிளியர் பண்ண முடியவே முடியாது. புரிஞ்சா? எக்ஸாம்பிளுக்கு பேப்பர் டூ படிக்கிறீங்கன்னா சிக்ஸ் டு டென்த்து புக் வரைக்கும் படிக்கணும். புரிஞ்சா? அதாவது மாதிரி சமூக அறிவியல் பாட புத்தகம் நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாக படிக்கணும். ஏன்னா வந்து ஒவ்வொரு கேள்வியிலையும் அவங்க ஆப்ஷன் கொடுக்குறது எப்படி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுப்பாங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நீங்கள் கேள்வித்தாள் எடுத்து பாருங்களேன், அதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், அதாவது என்னன்னு தமிழ் கேள்வி கேட்குறேன். அதாவது கீழ்கண்டவற்றில் அதாவது ஆறு பது பகுபத உறுப்பிலக்கணம் வர மாதிரி சொல்லுதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. புரிஞ்சா? அப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் என்ன பண்ணால் அந்த நாலு கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அதுக்கு என்ன நீங்கள் டீட்டெயிலாக படிச்சிருந்தா மட்டும் அது புரியும். புரிஞ்சா? அதே மாதிரி பிரிது மொழிதல் அணி, ஒரு திருக்குறள் கொடுத்து இது எந்த அணின்னு கேட்குறாங்க. பொருட்கோள், நம்ம பொருட்கோள்னு நம்ம என்ன நினைப்போம், பொருட்கோள் எட்டு வகைப்படும் சொல்லி படிச்சுட்டு போயிடுவோம். புரிஞ்சா? ஆனால் அவங்க அப்படி கேள்வியே கேட்கல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு குறளை கொடுத்துட்டு இது என்ன வகை பொருட்கோள்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தான் கேள்வி வரும். அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு கேள்வியும் டீட்டெயிலாக படிக்கணும். அப்போ தான் வந்து டெட் டெட் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அதுக்கு தான் காலம் இந்த எழுபது நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க கடவுள். இந்த எழுபது நாளை சரியாக பயன்படுத்தலைன்னா உங்களுக்கு ரொம்ப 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 கஷ்டம் நண்பா. புரிஞ்சா? இந்த எழுபது நாள் இந்த ரீல்ஸ் பார்க்கறது, அதே மாதிரி இந்த சொல்ல சீரியல் பார்க்கறது, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒழுங்காக உட்காந்து படிங்க. ஏன்னா இது வந்து விளையாட்டு கிடையாது. நான் வந்து சீரியஸாக சொல்கிறேன், இது வந்து விளையாட்டு கிடையாது, இது வந்து வாழ்க்கை. ஏன்னா எனக்கு நம்ம டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் என்ன சொல்கிறது, நம்மளுக்கான சேலரி இன்க்ரீஸ் ஆகும். புரிஞ்சா? இப்போ எல்லாருமே இங்கே இந்த டெட் எக்ஸாம் வந்து ப்ரைவேட் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறது எழுத போகிறோம். புரிஞ்சா? ப்ரைவேட்டில் ஒரு பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் தான் போகிறாங்க, அவ்வளோதான் கிடைக்கும். டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் கண்டிப்பாக சொல்லுவாங்க சேலரி ஹையஸ்ட் ஆகும் அதே ப்ரைவேட் ஸ்கூலில். புரிஞ்சா? இல்லை நல்ல ப்ரைவேட் ஸ்கூலுக்கு நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். அதை மனசில் வச்சுட்டு படிங்க. இது உங்கள் விளையாட்டு கிடையாது, இது வந்து வாழ்க்கை. புரிஞ்சா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு விட்டுட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு அச்சோ இந்த கொஸ்டின் நம்ம அன்னைக்கே படிச்சிருக்கலாமோ, அச்சோ இது வந்து நம்மளுக்கு அது அன்னைக்கு சார் சொன்னார் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படுறதை விட இன்னையிலிருந்து இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சா கூட உங்களுக்கான வெற்றிங்கிறது நிச்சயம் வந்து உங்கள் வசப்படும். அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ஆணித்தனம் படிங்க. புரிஞ்சா? இன்னும் நிறைய பேர் வந்து என்னன்னா தொண்ணூறு மார்க் எடுத்தால் போதும், எண்பத்தி நிறைய யூடியூப் சேனல் பார்க்குறோம், எண்பத்தி மூணு மதிப்பெண் எடுக்கிறதுக்கு எப்படி? புரிஞ்சா? அந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்கிற என்னையே எண்ணிடாதீங்க.
நீங்கள் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், உள்ளம் உங்களோட எண்ணம் உயர்வான எண்ணங்களை வச்சா மட்டும்தான் வெற்றிங்கிறது ஈஸியாக வந்து அடைய முடியும். அதை விட்டுட்டு உங்கள் டார்கெட்டே சின்னதாக வச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து உங்கள் டார்கெட்டுங்கிறது மெக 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 ஐயா வைங்க. புரிஞ்சா? இதை நான் ரெண்டாவது முக்கியமான விஷயம் சொல்லி முடிச்சேன்னா, நிறைய பேர் வந்து என்ன தொண்ணூறு மார்க் எடுத்தால் போதும் சார், அப்போ அந்த தொண்ணூறு மார்க் ஏற்ற மாதிரி படித்தா போதும் சார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. நீங்கள் என்ன தொண்ணூறு மார்க் படிக்கிறீங்க, தமிழ் படிக்கிறீங்க, புரிஞ்சா? தமிழ் படிக்கிறீங்க, பேப்பர் ஒன் படிக்கணும்னு வச்சுங்க, தமிழ் படிக்கிறீங்க, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படிக்கிறீங்கன்னு வச்சுங்க, புரிஞ்சா? மேக்ஸை விட்டுறீங்க, அதுக்கப்புறம் வந்து என்வரன்மெண்ட் ஸ்டடீஸ் படிக்கிறீங்க. இப்போ இந்த மூணு சப்ஜெக்ட்டும் நல்லா படிக்கிறீங்க, புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிள் என்ன பண்ணிடுறான், தமிழ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக கேட்டுறான்னு வச்சுக்கோங்க, சைக்காலஜி ஈஸியாக கேட்டுறான். அப்போ சைக்காலஜி நீங்கள் படிக்கல, இப்போ என்ன ஆகும்னா சைக்காலஜி படித்தா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அப்போ நம்ம என்ன பண்ணால் எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணணும். இதுதான் வந்து முக்கிய காரணமே, புரிஞ்சா? நீங்கள் வந்து முப்பது முப்பது மார்க், தொண்ணூறு மார்க், முப்பது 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 கொஷின், மூணு பேப்பர் நல்லா படித்தா போதுங்க, பாஸ் பண்ணலாம். அந்த மனத்தாயத்தை முதல்ல விட்டுருங்க. அந்த மனசு இருந்தால் நீங்கள் வெல்றது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா நிறைய யூடியூப் சேனல் அப்படியே சொல்கிறாங்க, நிறைய இன்ஸ்டியூட் கூட அப்படி சொல்கிறாங்க. இந்த மூணு பாடம், இந்த மூணு சப்ஜெக்ட் எடுத்துங்க, உங்களுக்கு பிடிச்ச மூணு சப்ஜெக்ட் எடுத்துங்க, அதை படித்தாலே போதும், கிளியர் பண்ணிடலாம். அந்த தாட்டை தயவு செஞ்சு விட்டுருங்க. எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்கள் பார்க்க தான் செய்யணும். சைக்காலஜி முதல் கொண்டு பார்க்க தான் செய்யணும். சைக்காலஜி என்ன பார்க்க போகிறாங்க, நம்ம பிஎட்ல படித்தது, டிடியில் படிச்சது தான். இப்போ டிடிஎட் பேப்பர் ஒன்றில் தெரியுங்களா, கற்கும் குழந்தை இருக்குது, புரிஞ்சா? இந்திய கல்வி அரசின் சட்டம்னு ஒரு பக்கம் புத்தகம் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, கற்றை எளிதாக்கள் மேம்படுத்துற புத்தகம் இருக்குது. மொத்தம் வந்து நாலு புத்தகம் இருக்குது, புரிஞ்சா? இந்த நாலு புத்தகம் நம்ம டீட்டெயிலாக படித்தது தான். அதாவது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போட்ட சிலபஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் அதே புத்தகம் தான் போயிட்டு இருக்கு. அப்போ கேள்வியும் அதுலேருந்து தான் வரும். அதை தவிர வேற கேள்வி வருமா கேட்டால் வராது, புரிஞ்சா? அப்போ நம்ம அதை டீட்டெயிலாக படிக்கணும். அதுக்கான நாட்கள் தான் இந்த எழுபது நாட்கள், புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேப்பர், அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ். தமிழ் பொறுத்த வரைக்கும் அந்த பேப்பர் ஒன்றுக்கு ஒன்றாம் வகுப்பு எட்டாம் வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு செகண்டும் டீட்டெயிலாக படிக்கணும், புரிஞ்சா? அந்த டீட்டெயிலாக படித்தா மட்டும்தான் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். இதை விட்டுட்டு அந்த புக்கு இந்த புக்கும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. தயவு செஞ்சு பணிவன்மை கேட்டுக்கிறேன். உங்கள் நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் மொதல் புத்தகம் பள்ளி புத்தகம் மட்டும்தான். பள்ளி பாட புத்தகத்தில் மட்டும்தான் எல்லா விஷயமும் இருக்குது. அதர் திங் வேறு எதுலேயுமே உங்களுக்கு புத்தகம் கிடையாது. இதை நீங்கள் நல்லா மனசில் வச்சுட்டு படிங்க, புரிஞ்சா? அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்ன சொல்றது, ஒரு போருங்க, புரிஞ்சா? இப்போ வந்து என்ன சொல்றது, இந்த ஆசிரியர் தேர்வு அது ஒரு போர் நினைச்சிட்டு படிங்க. அந்த போருக்கு போகும்போது எப்படி சொல்றது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு போர் வீரர், புரிஞ்சா? அதாவது நீங்கள் வந்து என்ன சொல்றது, அதை வந்து அந்த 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 அவங்கள வந்து வெற்றி அடையணும். அப்போ என்ன பண்ணும், அதுக்கேற்ற பயிற்சி பண்ணும். நல்ல பயிற்சி எடுங்க, புரிஞ்சா? நல்ல பயிற்சி எடுங்க. ஒரு ஒருத்தரோட வெற்றிக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா, பயிற்சியும் முயற்சியும் தாங்க. இந்த பயிற்சியும் முயற்சி இல்லைன்னா உங்களால் வெல்லவே முடியாது. இதை நீங்கள் நல்லா வச்சுங்க. ஒருத்தர்னால பயிற்சியும் முயற்சியும் வெல்லவே முடியாது, புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்னைக்கு வந்து தமிழ் படிக்கிறீங்களா, அதை நாளைக்கே ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுங்க, டெஸ்ட் போட்டு பாருங்க, புரிஞ்சா? அதே மாதிரி ஒரு நாள் சோசியல் படிக்கிறீங்களா, அதை மறுநாள் டெஸ்ட் போட்டு பாருங்க. டெஸ்ட் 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 போட்டால் பயிற்சி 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 போடும்போது அதுக்கான விடை நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால் பயிற்சிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று ஒரு போருக்கு போகும்போது, புரிஞ்சா? போருக்கு எப்படி பயிற்சி முக்கியமோ அதே மாதிரி இந்த ஆசிரியர் தேர்வு தேர்வுக்கு வரணும்னா நம்மளுக்கு பயிற்சி தான் முக்கியம்.
இந்த பயிற்சியை நீங்கள் நல்லபடியாக எடுக்கணும். அதை வந்து என்ன சொல்றது, நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்துட்டா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த முறை நீங்கள் ஆசிரியர் தேர்வு வின் பண்ணிடலாம். புரிஞ்சா? அடுத்த விஷயம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஃப்ரெஷர்ஸ் ஆசிரியர் ஃபஸ்ட் டைம் எழுதுறேன், இந்த டைம் கிளியர் பண்ண முடியலன்னா அடுத்த டைம் அடுத்த வருஷம் எழுத நினச்சிட்டேன். நான் ஒன்று சொல்கிறேன், இந்த டைம் நீங்கள் கிளியர் பண்ண முடியலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எக்ஸாம் வருமான்னு கேட்டால் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. புரிஞ்சா? ரெண்டாயிரத்தி பதினேழில் தேர்வு வந்துச்சு, அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துச்சு, நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட்னு விட்டுருவோம். புரிஞ்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வரல. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. புரிஞ்சா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கு. அடுத்த தேர்வு எப்போ வரும்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருமான்னு கேட்டால் வாய்ப்பு கிடையாது ரம்பா. புரிஞ்சா? வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் வரும். புரிஞ்சாம்பா? இந்த எழுபது நாள் ஒழுங்காக படிச்சின்னா, நான் ஒன்றே சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க சொல்கிறேன்ட்டு, எழுபது நாள் ஃப்ரெண்டாக சொல்கிறேன், ஒரு நண்பனாக சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, எழுபது நாள் உட்காந்து ஒழுங்காக படிச்சிங்கன்னா, புரிஞ்சா, அடுத்த ஒரு ஒரு வருஷம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த என்ன புக்ஸ் எதுவும் மாறிச்சா, ஸ்கூல் புக்ஸ் எதுவும் மாறிச்சா வாங்க, தலைவலி நம்மளுக்கு தான். புரிஞ்சா? அதனால் இந்த எழுபது நாள் இருக்கிற எழுபது நாள் உட்காந்து ஒழுங்காக படித்து பாஸ் பண்ணிவிட்டு ஒழுங்காக நல்ல ஸ்கூலில் வேலைக்கு போங்க. இதுதான் நான் சொல்கிறேன், பர்சனாக சொல்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் பாருங்கள். இங்கே இருக்கவங்க எல்லாமே மிடில் கிளாஸ் தான். டெட் எக்ஸாம் தான் மிடில் கிளாஸ், இல்லை வில்லேஜில் இருக்கவங்க தான் எழுத போகிறாங்க. எல்லாம் வந்து என்னமோ வந்து பெரிய வந்து என்ன சொல்கிறது, பெரிய எல்லாம் பத்து வீடு வாடகை கூட்டு சொந்தக்காரங்க வந்து பெரிய பணக்காரங்க கிடையாது, எல்லாருமே மிடில் கிளாஸ் தான், இன்க்ளூடிங் என்னை தான் கூட சொல்கிறேன். புரிஞ்சா? ஏன்னா நம்ம இந்த வாய்ப்புங்கிறது நம்மளுக்கு கிடச்சிருக்கு. புரிஞ்சா? நம்ம குடும்பத்தை போது யோசிங்க, நம்ம குடும்பத்தை நம்ம தான் மேலே கொண்டு வரணும், நம்ம தான் பாடுபடணும், நம்ம பாடுவோம், டெட் எக்ஸாம் கிளியர் பண்ணி தான் ஆகணும். அதை நினச்சி படிங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிறேன். உங்கள் கையில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, திடீர்னு காணாமல் போயிடுச்சு. அப்போ எவ்வளோ அந்த இது இருக்கும், வெறி இருக்கும். அந்த வெறி எங்கள் டெட்டு எக்ஸாம் கொண்டு வாங்க. புரிஞ்சா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க. புரிஞ்சா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் டென்த்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம் நினச்சி பாருங்களேன். பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணணும், அந்த பாஸ் பண்ணணும், முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ். அதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க? அந்த ஹார்ட் ஒர்க் இங்கே போடுங்க, அந்த ஹார்ட் ஒர்க் இங்கே போடுங்க. அதை விட்டுட்டு உட்காந்து சி ரீல் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு ஷார்ட்ஸ் பார்த்து அந்த இன்ஸ்டாகிராம் டெலிட்டே பண்ணிடுங்க, அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. புரிஞ்சா? அதே மாதிரி யூடியூப்ல பார்த்தா ஏதாவது எஜுகேஷன் கண்டென்ட்டாக பாருங்க. இப்போ டாப் செவன் தமிழ் இருக்குது. புரிஞ்சா? நிறைய பேருக்கு டாப் செவன் தமிழ் இருக்குது, அவங்க நிறைய எஜுகேஷன் வீடியோ போடுறாங்க. புரிஞ்சா? நான் என்னோட சேனலில் சொல்லவே இல்லை டாப் செவன் தமிழ், இன்னும் நிறைய எஜுகேஷன் சேனல்ஸ் இருக்குது. புரிஞ்சா? இதே நம்ம ஆசிரியருக்கு பண்ணுறவங்களுக்கு அந்த சேனல்ஸ் போய் பாருங்க. அதை விட்டுட்டு வந்து அரசியல் செய்தி, சினிமா செய்தி இதெல்லாம் எப்போ வேணாலும் பார்க்கலாங்க. எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் வந்து நாளைக்கு என்ன சொல் நாளான்னைக்கு கூட பார்க்கலாம். புரிஞ்சா? எக்ஸாம் முடிச்சுட்டு உட்காந்து விடிய விடிய கூட உட்காந்து பார்க்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த எழுபது நாள் உட்காந்து எக்ஸாம் படிங்க, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு இதை வந்து விளையாட்டுத்தனமாக வந்து சரி ஓகே நான் சார் சொல் இன்னைக்கு சொல்லிட்டார், நாளைக்கு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாளான்னைக்கு நாளைக்கு இருப்பீங்க, நாளான்னைக்கு பார்த்தீங்கன்னா மனசு மாறும். மனசு மாற விடக்கூடாது, உங்கள் மனசு தான் முக்கியம். மனசை கண்ட்ரோல் பண்ணால் வெற்றிங்கிறது ஈஸியாக அடைஞ்சிடலாங்க. புரிஞ்சா? இது வந்து நான் சீரியஸாக சொல்கிறேன்.
திரும்பி சொல்கிறது, கிடைக்கிற வாய்ப்பு ஒரு டைம் தான். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம். இல்லை சார் நான் கரெக்டாக பயன்படுத்த போகிறது இல்லை சார், நான் வந்து இப்படி எப்படி இருக்க சார் போகிறேன்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் கிடையாது. இன்னொன்று வந்து ஆசிரியர் தேர்வு தேர்வை விளையாட்டாக நினச்சிடாதீங்க. ஈஸியாக இருக்க போகுது கொஷின், ஒன்றாவது அஞ்சாவது வரைக்கும் தான் கேட்க போகிறாங்க, அதே மாதிரி சிக்ஸ் டு எயித் வரைக்கும் தான் கேட்க போகிறாங்க. இந்த யூடியூப் யூடியூப்பில் சொல்கிற மாதிரி தான் தொண்ணூறு மார்க் எடுத்தால் போதும், மூணு சப்ஜெக்ட் படிச்சிங்கன்னா போதும் பாஸ் பண்ணிடலாம். அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இருக்கிற எழுபது நாள் நல்லா பயன்படுத்தினா மட்டும் தான் கிளியர் பண்ண முடியும். ஒவ்வொரு கொஷினும் எப்படி வரப்போகுதுங்கிறத நான் இப்பயே சொல்லிடுறேன். புரிஞ்சா? இதை நான் உங்களை பயமுறுத்த போகிறேன், பயமுறுத்துறதுக்காக கிடையாது. உங்களுக்கு ஒரு என்ன சொல் ஒரு எச்சரிக்கை. புரிஞ்சா? இப்படி படிச்சீங்கன்னா நீங்கள் ஒரு ஆசிரியர் தேர்வு ஆயிடலாம். புரிஞ்சா? நான் கண்டிப்பாக சொல்கிறேன், எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நான் உடனே சொல்கிறேன், எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்னது உண்மையாக பொய்யாங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. புரிஞ்சா? நவம்பர் பதினஞ்சு பதினாறு எக்ஸாம் நடக்க போதில்ல, paper one paper two exam முடிச்சுட்டு வந்து இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க நான் சொன்ன விஷயம் எவ்வளோ ஊர்ஜிதமான உண்மைன்னு. புரிஞ்சா? அப்போ நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அதற்காக தான் முன்னாடியே சொல்கிறது. இன்றைக்கி ஏன் சொல்கிறேன்னா, அன்னைக்கு நான் சொல்லக்கூடாது. அன்னைக்கு வந்து சார் நான் வந்து அன்னைக்கே அப்படி படிச்சுக்கலாம் நினச்சேன் சார், நீங்கள் ஏன் சொல்லணும்னு சொல்கிறேன். இன்றைக்கி சொல்கிறேன், எழுபது நாளைக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. நீங்கள் வந்து படிக்க அன்னைக்கு பண்ண அப்போ யார் தப்பு? உங்கள் தப்பு. நீங்கள் படிக்கல, அது காரணம் யார்? நீங்கள் தான். உங்களை சுற்றி இருக்கவங்களாம் கிடையாது. புரிச்சா? அப்போ சொல்கிறது எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து காய்ச்சல், இந்த சப்பை கட்ட தயவு செஞ்சு கட்டாதீங்க. படிக்கலை அது ஒன்று தான். படிச்சதுதான் பாஸ் பண்ணிருக்கலாம், படிச்சதான் நல்லா இருக்கலாம். அதாவது ஒன்றுன்னு சொல்கிறேன், இந்த ஒரு எழுபது நாள் கஷ்டப்பட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கலாம். அதை நான் வச்சுங்க, இந்த எழுபது நாள் கஷ்டப்பட போறீங்களா, இல்லை வந்து இல்லை நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு எக்ஸாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் பார்த்து அப்புறம் ஒன்றரை வருஷம் கஷ்டப்படணும், திரும்பி ஒன்றரை வருஷம் கஷ்டப்படணும். அப்போ எப்படி இருக்கும் தெரியாது, அப்போ கால சூழ்நிலை எப்படி இருக்கும் தெரியாது. இப்போயே கிளியர் பண்ணுற வழியை பாருங்கள், பாஸ் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம் எழுபதுனா. இந்த நம் இந்த என்ன சொல்றது, இந்த வீடியோ ஏதாவது உங்களுக்கு தவறாக சொல்லியிருந்தால் தயவுசெய்து சொல்கிறேன், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நிச்சயம் உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரர் இருந்தால் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக வரக்கூடிய தேர்வு வெற்றி காட்டுவேன்னு நினைக்கிறவங்க தன்னோட மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம் எழுதுனா.